அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வேலவனின் வேலானது அனைவருக்கும் எப்பொழுதும் காவலாக நிற்கும். வேலவனின் அருள் பெற வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவேதடா, குமரா நீ இருக்க பயமேதடா, வாழ்வில் நீ இன்றி துணையேதடா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனிருக்க குறைவேதடா, குமரா நீ இருக்க பயமேதடா, வாழ்வில் நீ இன்றி துணையேதடா. இவ்வாறாக நம் முருகப்பெருமானை துதி செய்து அவன் அருளுக்கு பாத்திரமாவோமாக. சிவாய நம. ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். அது மட்டுமல்லாது இன்று பௌர்ணமி தினம் ஆகும். ஆதலால் நம் ஐயன் சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு அவரை துதிக்கும் விதமாக சிவாய நம. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கின வேனிலும் மூசுவண்டரை பொய்கையை போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. எத்தகைய கொடிய இன்னல்களாயினும் இறைவனது திருப்பாதத்தை சரணடையும் போது அது அனைத்தும் தூசாக நம்மை அண்டாமல் காணாமல் போய்விடும் என்பதற்கு இப்பாடல் வரிகள் ஓர் உதாரணமாக அமைந்துள்ளது. ஆம், நம் இறைவனது அருளை முழுமையாக பெற வேண்டும் என்றால் நாள்தோறும் அவரது துதியினை ஓர் முறையாவது நம் நாவால் உரைப்போமாக. சிவாய நம என்று ஐயனது ஆலயம் சென்று கிரிவலம் செல்ல நினைப்போர்கள் கிரிவலம் சென்று அவரை வணங்கி அவரது அருளினை பெறலாம். அவ்வாறு செல்ல இயலவில்லை என்போர்கள் இருந்த இடத்திலே இருந்து நினைத்தாலே முக்தி தரும் நம் அண்ணாமலை ஐயனை மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நம் ஐயனின் அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கும். சிவாய நம. ஓர் நாளில் ஓர் முறையேனும் கூறுங்கள் சிவாய நம என்று. திருச்சிற்றம்பலம்.
சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.